எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாரு கல்யாணம். அப்படி அழகானவள், எல்லாம் நல்ல, ஆனா குணம் சரியில்லை, குணம் சரியில்லை. எவ்வளோ முகம் வெள்ளையா இருந்து அழகா இருந்தாலும் குணம் சரியில்லைண்டா முதலண்டே அவனுடைய திருமணம் விருத்து. அதனாலதான் அல்லாஹ் ஹூர் ஐனை பத்தி தெளிவுபடுத்தும் பொழுது குணம் நல்லா இருக்கும், முகம் கருப்பா இருந்ததுக்கு பரவாயில்லை, கல்பு வெள்ளையா இருக்கும். இன்றைக்குள்ள பிரச்சனை அதுதான். ஏமாத்துக்காரிகள் இருக்கிறாங்க, மோசடி செய்யறவங்க இருக்கிறாங்க, கணவனுக்கு துரோகிகள் இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரையில். அல்லாஹ் ஹூர் ஐனை பத்தி தெளிவுபடுத்தும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், முதல்ல ஹைராத், நல்ல குணம். ஏன்னா நல்ல குணத்தை விட பெருமதியான ஒன்று இல்லை உலகத்துல. ஒரு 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 சாலிஹான ஆணுக்கு ஒரு நல்ல குணமுள்ள பெண் கிடைச்சிட்டா அதை விட பெருமதி இல்லை. சரி, கெட்ட குணமுள்ள ஒரு பெண் ஒருவனுக்கு கிடைச்சிட்டான்னு வைங்க, அவனுக்கு உலகம் நரகம்தான். உலமாக்கள் சொல்லுவாங்களாம், உலகத்திலே ஒருத்தனை நரகத்துக்கு அனுப்பணுமெண்டா அறப்படிக்கிற பொம்பளையே கல்யாணம் முடிச்சு கொடுத்தா சரி. நீ பேசுற ஒன்றோடு ரெண்டு ரெண்டு பதில் சொல்லுவாள் அவள். நீ ஒன்றுதான் பேசுவாய், அவள் ரெண்டு பேசுவாள். நீ நரகம்தான் வாழ்க்கை. அதனாலதான் சொல்லுவாங்க, உலகத்துல கல்யாணம் முடிக்கும் பொழுது தேடுங்க நல்ல குணம். எப்படி பார்க்கிற நல்ல குணம் எப்படி பார்க்கிறது? அவங்களோட வாப்பா, அவங்களோட உம்மா, அவங்களோட சாட்சி, அவங்களோட மாமா, குடும்பத்துல விளங்கும். சண்டை குடும்பத்துல போய் விழுந்தீங்களோ, அல்லாஹு அக்பர். தஹஜ்ஜத் சுபோல ஸ்டார்ட் ஆகும், டீல இருந்து ராவைக்கு பெட்ல படுக்கும் வரைக்கும் சண்டை. அது சண்டை பிடிச்சி வாப்பா பழக்கிட்டான் குடும்பத்தை. எந்த நேரமும் சண்டை தான். சண்டை பிடிச்சா தான் அவங்களுக்கு சந்தோஷம். சில குடும்பத்துல விழுந்துருவீங்க, வாயை திறந்தா டெனேஜ் லைன். அந்த பெண்களுடைய வாயை திறந்தா டெனேஜ் லைன் நல்ல. இது வாழ்க்கை அல்ல. ஏன் அல்லாஹ் சொல்கிறான், ஃபீஹின்ன கைராத், சொர்க்கத்தில் இருக்கிறார்கள் நல்ல குணமுடையவர்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றா என்ன? ஹிசான், முகமும் அழகானவர்கள். அவ முதல் அழகா இருக்கணும் என்ன குணம், அதுக்கு பிறகுதான் முகம். அப்ப ஏற்கனவே நாங்க சென்ற வசனங்கள்ல ஹூர் ஐனுடைய 10 தன்மைகளை படித்தோம். இதுல அல்லாஹ் சொல்றான், ஃபீஹின்ன கைராத்துன் ஹிசான்.
அங்கிருக்கிறார்கள் நல்ல குணமுடையவர்கள். நீங்க உழைச்சு கொடுத்தோ இல்லையோ, வாழ்க்கை வாழ்க்கை. காசை கண்டா சிரிப்பு. காசை கண்டா 1 லட்சம் ரூபாய் நீட்டினீங்களோ, ஒரு காப்பை கொண்டே கொடுத்தீங்களோ, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல சந்தோஷமா சிரிக்காது. உங்கள்ட்ட காசு இல்ல, உங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டு விளங்கும் அவளோட குணம். நல்லா வாழ்ந்தீங்க, நல்லா தான் இருந்தீங்க, திடீரென்று உங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டு அப்ப அவளோட குணம் விளங்கும். ஆகவே திருமணம் செய்ததற்கு பிறகு சிந்திச்சு பிரயோஜனம் இல்லை. திருமணம் முடிக்க முன்னால் யோசிக்கணும், குணம் இருக்குதா, நல்ல அஹ்லாக் இருக்குதா?